இன்றைக்கி வந்து நம்ம இப்போ தேவைகள் வந்து பார்த்தா அதிகமாக அளவுக்கு அதிகமாகி போச்சு. அதனால் நான் வந்து பார்ட் டைம் ஜாப்பாக ஆடு வளர்ப்பு ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது செலவிடுவேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால தீவனம் பறிக்கிறதுக்காக ஏரி ஓரத்தில், வாய்க்கால் ஏரி ஓரத்தில் வர இந்த முட்புதர் இருக்கிற ஏரியா, சு இந்த எறும்புகள் எல்லாமே இருக்குது. பார்த்து தான் வந்து பிடுங்கணும்னு சொல்லி வந்திருக்கேன். சண்டேங்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக அதுக்கு தலைகளை கொண்டு வரலான்னு சொல்லி வந்திருக்கிறேன். தலைகளை வந்து பறிச்சுட்டுருக்கிறேன். ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ மழை இல்லாதனால ட்ரையாக இருக்குது. நீங்களும் ஆடு வளர்ப்பு வந்து உங்களுக்கு மோசமாகாது. ஒரு ஒன்றரை மணி நேரம் செலவு பண்ணிங்கன்னா போ போது பார்ட் டைம் இதாக பண்ணலாம். நிறைய பேர் டிகிரி முடித்தவங்களாம் இன்றைக்கி ஆடு வளர்ப்பில் இருக்கிறாங்க. அதனால் எந்த தொழிலும் வந்து நம்மளுக்கு கேவலம் கிடையாது. நான் வந்து அந்த தலையெல்லாம் ஓரளவுக்கு சேமிப்பு பண்ணியாச்சு. பாருங்கள், முள்ளெல்லாம் கிழிச்சிருச்சு. என்ன பண்ணுறது, என்ன ஏதோ ஒரு இடத்துல அந்த மாதிரி ஆகும். ஆனால் நாம் அதை கவனிக்கிறதில்ல. பார்த்து பத்திரமா இருந்தோம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. பாருங்கள், தண்ணி போகிற நம்ம வாய்க்கால் ஏரியா நல்லா அருமையான ஏரியா. நம்மளுக்கு வேணுங்கிற தலை கிடச்சிருச்சு. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.